ஒதுக்கியுள்ளார்.
பேச ஆரம்பிச்சார் பேச ஆரம்பிச்சார்.
பானை சின்னம் கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் இன்னொரு தொகுதியான விழுப்புரத்திலும் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பானை சின்னத்தை பொது சின்னமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் என்று கோரி இரண்டு மாதங்களுக்கு முன்னரே தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பம் செய்திருந்தோம். தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேட்பாளர்கள் போட்டியிடுகிற நிலையில் இந்த மாநிலங்கள் அனைத்திலும் எமக்கு பொது சின்னம் தேவைப்படுகிறது.
ஆ சார் சத்தமாக வந்து.
ஆகவே எங்களுக்கென பானை சின்னத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரியிருந்தோம். ஒன்றரை மாதங்கள் கழித்து கடந்த இருபத்தோராம் தேதி நாளிட்ட கடிதத்தை தேர்தல் ஆணையம் எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். இருபத்தி ஐந்தாம் தேதி தான் எங்கள் கவனத்திற்கு வந்தது. கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நான் மட்டும் ஒரே வேட்பாளர் சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்திலே போட்டியிட நேர்ந்தது. அப்போது நாங்கள் பெற்ற வாக்கு சதவிகிதம் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு. ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை தர முடியாது என்று மறுதளித்து ஆணை பிறப்பித்ததற்கு சொல்லியிருந்த காரணம் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. கடந்த தேர்தலில் பானை சின்னத்திலே போட்டியிட்ட நீங்கள் ஒரு சதவீதம் வாக்கையும் பெறவில்லை, தேர்தல் ஆணையத்தின் வரையறைக்கு உட்பட்டதாக இல்லை, ஆகவே உங்களுக்கு இந்த முறை பொது சின்னம் வழங்க முடியாது என்று இந்த ஆணையிலே குறிப்பிட்டிருந்தார்கள். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுத்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரே ஒரு தொகுதியில் போட்டியிட்டு ஒன்று புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் வாக்கு பெற்றிருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்தினோம். அப்போது தேர்தல் ஆணையத்தின் சார்பிலே ஆஜரானவர்கள் தவறாக நாங்கள் ஆணை பிறப்பித்து விட்டோம், திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் என்று திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். அதனை விசாரித்த வழக்கை விசாரித்த நீதிபதி இன்று மாலை ஐந்து மணிக்குள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் சின்னம் ஒதுக்குவது தொடர்பான முடிவை நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார், ஆணையிட்டிருந்தார். அதன்படி அவர்கள் ஐந்து மணிக்கு வந்து கொடுத்த அரச அந்த ஆணை என்பது மேலும் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. மீண்டும் அதே காரணத்தை பதிவு செய்திருந்தார்கள்.